ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்க விஜய் விமல் சவுந்தர். இன்று ஜூலை பதினைந்தாம் தேதி முன்னாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மையாருக்கு மகனாய் பிறந்தவர் தான் கர்ம வீரர் காமராஜர். அவரை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியும். இன்னைக்கு நான் என்ன இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் அவரை பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற குடியாத்தம் பகுதிக்கும் அவருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் பற்றி தான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு குடியாத்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற காமராஜர் அந்த பகுதிக்கு ஓட்டு சேகரிப்புக்காக வந்தபொழுது கௌண்டன்ய மகநதி ஆற்றின் குறுக்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். இதை நினைவில் கொண்ட மக்கள் அவரிடம் ஒரு கோரிக்கை விடுத்துள்ளனர். என்னவென்றால், இந்த இடத்துல வந்து எங்களுக்கு பாலம் அமைத்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்களோட கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக ஒரு லட்ச ரூபாய் செலவுல இருபத்தி ரெண்டு மாதங்களுக்குள்ளவே இந்த பாலத்தை அவர் மக்களுக்காக கட்டி கொடுத்துள்ளாரு. நம்ம குடியாத்தம் பகுதி கௌண்டன்ய மகநதி ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ள காமராஜர் பாலம். அன்றைய சென்னை மாகாண ஆளுநர் இந்த பாலத்தை திறந்து வைத்து இந்த பாலத்திற்கு காமராஜர் பாலம் என்று பெயர் சூட்டியிருக்காரு. இந்த பாலம் வந்து குடியாத்தம் பகுதியில கர்நாடகா மாநிலத்திற்கும் ஆந்திரா மாநிலத்திற்கும் செல்லும் முக்கிய வழிகளை இணைக்கும் ஒரு மிகப்பெரிய பாலமாகவும், குடியாத்தம் பகுதியில் உள்ள குக் கிராமங்களுக்கு செல்ல ஒரு முக்கிய பாதையாகவும் அமைஞ்சிருக்கு. அறுபத்தஞ்சு வருஷம் ஆன பிறகும் இந்த பாலத்தை குடியாத்தம் மக்கள் காமராஜர் நினைவாக போற்றி பயன்படுத்தி வருகின்றனர். அவரின் அத்தகைய செயல் குடியாத்தம் மக்களிடையே காமராஜரின் பிறந்த நாளை வருடம் வருடம் நினைவூட்டும் விதமாக மாறி இருக்கிறதுனே சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க Royal Vellore சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குட் பை மக்களே, பாய்.